மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு கார்த்திகாயினி அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்பதற்காக நான் உங்களை தேடி நாடி இங்கே வருகை புரிந்திருக்கிறேன். மிக முக்கியமான தேர்தல். மத்தியிலே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளர் தான் நம்முடைய வேட்பாளர் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது.
5 ஆண்டுகளை தாருங்கள், போதும். விஞ்ஞான ஊழலை யார் காலத்திலிருந்து? கருணாநிதி காலத்திலிருந்து விஞ்ஞான ஊழல் எப்படி விடுது? ரேஷன் கடையில சீனி மூட்டை அடுக்கி வச்சிருந்தாங்களாம். ஆய்வுக்கு வந்தா சீனி மூட்டையே காணோம். என்னன்னு கேட்டா சீனியை பூரா எறும்பு தூக்கிட்டு போச்சுன்னு சொன்னவர் கருணாநிதி. சரிப்பா, சீனியை எறும்பு தூக்கிட்டு போச்சு, சாக்காவது கிடந்திருக்கணும்ல. இல்ல இல்ல, சாக்கெல்லாம் கரையா நின்றுச்சு, நாங்க என்ன பண்றது? ஐயா நல்லா கதை தெரிஞ்சவர் போல எல்லா கதையும் கேட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாரு. சிரிக்க வேண்டிய நேரம் இல்லை, நமக்கு கோபப்பட வேண்டிய நேரம். கோபத்தை நான் கத்திக்கப்படா தூக்கிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏப்ரல் 19ஆம் தேதி உங்கள் விரலில் வைக்கின்ற மையில் காமியுங்கள். இந்த தொகுதிக்கு, திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு பணியாற்றுவதற்கு திட்டங்களை அரசு கலைக்கல்லூரி, தொழில்நுட்ப கல்லூரி, மாம்பழ ஜூஸ் ஃபேக்டரி, இந்த புளியை நீங்கள் பதப்படுத்துவதற்கான ஸ்டோரேஜ் ஃபேக்டரி, இன்னும் இன்னுமுமாய் இங்க ஆயத்தாடைகள், டெக்ஸ்டைல் ஃபேக்டரி நிறைய இருந்தது, இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. தொழிலும் விவசாயமும் நீர்வளம், என் பிள்ளைகளோட கல்வி, வேலை வாய்ப்பு, இது எல்லாம் மேம்பாடோடு யோசிப்பதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். இவர்கள் ஏற்கனவே இருந்த திராவிட இயக்கங்கள் இதையெல்லாம் யோசிக்க பழகாதவர்கள். கீழிருந்து பெட்டி வாங்கி மேலே கொடுப்பதற்கும் தேர்தல் நேரத்தில் எப்படி கரெக்டாக எல்லாருக்கும் காசு கொண்டு சேர்ப்பதற்கும் மட்டும்தான் பழகியவர்கள்.
ஏற்கனவே பணத்தை கொடுக்க தொடங்கியிருப்பாங்க, நீங்களும் வாங்க தொடங்கியிருப்பீங்க. நம்மளை ஏழ்மையில் இருக்க வைத்து கையேந்த வைத்து கொண்டிருக்கிற இந்த திராவிட அரசுகளை தூக்கி எறிந்துவிட்டு நாம யோசிக்க வேண்டிய தருணம் இது. நமக்கான திட்டங்களை தருபவர் யார், நமக்கான மக்கள் பணியாற்ற யார் வருகிறார்கள் என்று நீங்கள் யோசித்து முடிவெடுங்கள். அதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். மத்தியில் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு இந்த 2 பேர்ல யாரு ஜெயிச்சாலும் அவங்க போய் ஒன்றும் பேச முடியாது. ஏற்கனவே 38 பேர் இருந்தாங்க, ஒன்றும் செய்யலை. இன்னைக்கு இவர்களுக்கு ஓட்டு போட்டால் உங்களது ஓட்டு செல்லாத ஓட்டாக மாறி போய்விடும். எனவே மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். மக்களுக்கு பணியாற்ற ஒரு 5 ஆண்டுகளை தாருங்கள். 20 ஆண்டுகளுக்கான திட்டங்களை செய்து தருவதற்கு, உங்களுடன் இருந்து பணியாற்றுவதற்கு, உங்களில் ஒருத்தியாக என்றென்றும் உங்களோடு பயணிக்கும் ஒருத்தியாக இருப்பதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறேன். மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். வெல்லட்டும் மாம்பழம், மானுடம் தலைக்கட்டும். நன்றி, நன்றி, நன்றி.
உள்கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடிய தமிழ்நாடு எடுத்துக்க திமுக வந்த பிறகு 33 மாசத்துல எத்தனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறாங்க ஐயா, எத்தனை ரோடு போட்டிருக்காங்க. நகரத்துக்குள்ள குண்டு குழியுமா இருக்கு. நகரத்துக்குள்ள 100 மீட்டர் சேலம் நகரத்துக்குள்ள ஒரு குண்டு குழியும் இல்லாம ஒரு ரோடை நீங்க காட்டுங்க, என் அரசியல் விட்டே போயிடும். சேலத்துல எங்க வேணாலும் போகலாம், போட மாட்டான். இதுல போய் ரோட்டை போட்டு மக்கள் ஓட்டா போட போறாங்க, வேற ஏதாச்சும் பணத்தை கொடுத்தா ஓட்டை போடுவாங்க. இப்படிதாங்க ஐயா திமுக. எப்படி நகரம் உருவாகும்? எப்படி உள்கட்டமைப்புக்கு நீங்க பணம் கொடுக்கலன்னா எப்படிங்க ஐயா அந்த நாடு வளரும்? அதனால் தான் புரிந்து கொள்ள வேண்டும், கடைசி பட்ஜெட்ல மோடி ஐயாவும் 10 லட்சம் கோடி இலவசத்தை அள்ளி தெளிச்சிருக்கலாம், இலவசமா சொல்லியிருக்கலாம். ஆனால் உள்கட்டமைப்புக்காக 11 லட்சம் கோடியை ஒதுக்கி இருக்கின்றார். நல்லா புரிஞ்சுக்கணும். இதை செய்தால் மட்டும்தான் இந்த நாடு வளரும் என்பதை நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஆட்சியில் இருப்பது இந்தியாவை கட்டமைப்ப, இந்தியாவை உருவாக்க, அடுத்த தலைமுறை இந்த நாட்டில் வாழும். இன்னைக்கு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 33 மாத கால ஆட்சியில யாராவது ஒருத்தர் இங்க நிம்மதியா இருக்க முடியுங்களா? ஐயா, கரண்ட் பில் ஏத்துறதெல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா விதவிதமா கரண்ட் பில் ஏத்தி இவங்ககிட்ட தான் பார்த்திருக்கோம். நிலை கட்டணம் உயர்வு, அதுக்கப்புறம் தான் நிலை கட்டணம் என்னன்னே தெரிஞ்சுக்கிட்டோம். பீக் அவர் டிமாண்ட் சார்ஜ், அதாவது 8 மணி நேரம் அதிகமா கரண்ட் பயன்படுத்துனீங்கன்னா அது உயர்வு. அப்ப இவங்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கலாம், நான் சோலார் கிரு போட்டுக்கலாம், சோலார் போட்டீங்கன்னா அதுக்கு 1 ரூபா 10 பைசா உயர்வு. ஸோ விதவிதமாக இந்த வடிவேலு என்ன சொல்லுவார், சுத்தி சுத்தி அடிக்கிறானுங்கப்பா அப்படின்னு. எங்கேயுமே தப்பிக்க முடியாத அளவுக்கு சுத்தி சுத்தி கரண்ட் பில்லை ஏற்றி வச்சிருக்கிறான். சரி, கரண்ட் பில்லை தான் ஏற்றிருக்கிறான், வேற எதையாச்சும் ஏற்றிருக்கானா குறைச்சிருக்கானான்னு பார்த்தீங்கன்னா தயிர் விலை, வெண்ணெய் விலை, சொத்து வரி, தண்ணி, எங்கே பார்த்தாலும் காலைல முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா எதிர்ச்சோன்னே கேட்பார், என்ன எனக்கு வரி உயர்த்தலாம். அப்படித்தான் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. 33 மாத காலமாக எதையும் விட்டு வைக்கவில்லை. எதையெல்லாம் உயர்த்த முடியுமோ விலையை உயர்த்தி வச்சிருக்கிறார்.
இன்னைக்கு சுடுகாட்டு கூரை ஊழல் இருக்கக்கூடிய ஒருத்தரை கொண்டு வந்து வேட்பாளர் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து இன்னைக்கு யோக்கிய மாதிரி, நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, யோக்கிய வர்றா சொம்பெடுத்து உள்ள வைங்க, அந்த மாதிரி இருக்குது. முதலமைச்சருடைய பேச்சு சேலத்துல யோகிய வர்றா சேலத்து மக்கள் சொம்பெடுத்து உள்ள வைங்கன்னு சொல்ற மாதிரி இங்கே வந்து பேசிவிட்டு சென்றிருக்கின்றார்கள் அன்பு சகோதர சகோதரிகள். அதனால் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், தமிழகத்திற்கு தேவையில்லாத ஒரு ஆணி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய அரசும் தான். அது தேவையில்லாத ஆணி, நமக்கு வேண்டாங்க ஐயா. 2024 என்ன தைரியத்துல மக்கள் முன்னாடி வெளியே வாக்கு கேட்கிறான்னு கேள்வி. என்ன தைரியத்துல ஐயா ஓட்டு கேட்கிறாங்க? இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க இந்த 33 மாசத்துல? இவர்கள் செஞ்ச 5 விஷயத்தை, இவர்கள் செய்திருக்கக்கூடிய 5 விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் முதலமைச்சரும் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட வந்து நான் 5 பண்ணிருக்கிறேங்க, 1 2 3 4 5 5 சொல்லணும். இல்லை, எதுவுமே செய்ய. என்ன 1960ல இந்த பிஞ்சு போன அரசியல் நான் சொல்றேன். திமுக காரங்க ஐயோ மொழிப்போர் தியாகிகளை அண்ணாமலை அண்ணன் குற்றம் சுமத்திட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு. சரி, 1960ல இருந்து பிஞ்சு போன அரசியல் என்னங்க? இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. வடக்கு தெற்கு, ஹிந்தி சமஸ்கிருதம் இப்படியே பேசி எத்தனை நாளைக்கு வண்டி ஓட்டுவீங்க? 70 வருஷமா ஓட்டிட்டு இருக்கான். இதை திமுக அமைச்சர் சொல்றாங்க, ஓ அண்ணாமலை வந்து ஹிந்தி மொழி திருப்ப பிஞ்சு போன செருப்புட்டாரு, அவமானப்படுத்தினார். சரிங்க ஐயா, இன்னைக்கு நான் திமுக கேட்கிறேன், மொழி போர் தியாகி நீங்க சொல்றீங்கல்ல, அவங்க குழந்தைங்க இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு சொல்லுங்க. மொழி போர் தியாகியினுடைய குழந்தை இன்னைக்கு என்ன பண்றாங்க? வறுமை கோட்டுக்கு கீழே ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவங்க யாருன்னே தெரியாது. மொழிப்போர் தியாகியை வைத்து அரசியல் குளிர் காய்ந்த உங்க குழந்தைங்க என்ன பண்றாங்க? ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து இருக்கிறீங்க. நீங்க மட்டும் இல்ல, துரைமுருகன் பையன் எம்பிக்கு நிப்பாராமா, பொன்முடி பையன் எம்பிக்கு நிப்பாராமா, தங்கம் தென்னரசு தங்கச்சி தமிழச்சி தங்கப்பாண்டி எம்பிக்கு நிப்பாங்களா?
பெரியவர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை தந்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை பாசத்தோடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் இந்த பகுதியினுடைய மேம்பாட்டிற்காகவும் நாடாளுமன்றத்தில் நான் சிறப்பாக பணியாற்றி உங்களுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலித்து இந்த அரக்கோணம் தொகுதி முழுவதுமே ஒரு முதன்மையான தொகுதியாக மாற்றி காட்டுவேன். எனக்கு இந்த வாய்ப்பினை நீங்கள் எல்லாம் தர வேண்டுமாய் உங்களை அன்போடு பாசத்தோடு கேட்டு, போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய அவருடைய பின்னணி, அவர்கள் சமூகத்திற்கு ஆற்றிய பணி, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பார்த்து புரிந்து நீங்கள் அதற்கு பிறகு இந்த முடிவை நீங்கள் எடுக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டு, அந்த வகையில் இப்பொழுது நாடாளுமன்ற வேட்பாளராக களத்திலே நிற்கக்கூடியவர்களில் உங்களுடைய குரலாக உங்களுக்காக ஒலிக்கக்கூடியவராக இதுவரையில் சமூகத்திற்காக நீதிமன்றத்தில் பணியாற்றிய எனக்கு அந்த வாய்ப்பினை நீங்கள் வழங்க வேண்டுமாய் கேட்டு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மருத்துவர் ஐயா ஆதரவு பெற்ற சின்னம் மாம்பழ சின்னம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் ஆதரவு பெற்ற சின்னம் மாம்பழ சின்னம். புதிய நீதி கட்சியினுடைய ஏசி சண்முகம் ஆதரவு பெற்ற சின்னம் மாம்பழ சின்னம். மறவாதீர், மறந்தும் இருந்து விடாதீர்.
திரு நரேந்திர மோடி அவர்களாலும் திரு அண்ணாமலை அவர்களாலும் இந்த தொகுதியுடைய வேட்பாளராக நான் தாமரை சின்னத்திலே போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறேன். உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள். எங்களை எதிர்த்து நிற்கின்ற வேட்பாளர்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த எதிர்த்து நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் மக்களை படுகொலியில் ஆழ்த்தி, குறிப்பாக நெசவாளர்கள் எழுந்து நடக்க முடியாத லெவலிலே எலக்ட்ரிசிட்டி அதிகமாக கூட்டி கரண்டுடைய யூனிட்டுகளுக்கெல்லாம் பணம் எவ்வளவு புடுங்கி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். விலைவாசி உயர்வு, ஏழை எளிய மக்கள் பட்டினி, கொள்ளையடிப்பதே நோக்கமாக இருக்கின்ற திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டுமா? இதற்கு முன்பாக சென்று பாராளுமன்றத்தில் சென்று 39 எம்பிகளும் படுத்துறங்கி வந்து மக்களுக்காக சேவை செய்தார்களா என்று சொன்னால் இல்லவே இல்லை. இந்த தொகுதி மேம்பாட்டுக்காக வளர்ந்து செழிப்பாக உருவாக்குவதற்காக எனக்கு இனிய நண்பராக விளங்குகின்ற பாரத பிரதமர் மோடி அவர்களோடு நிச்சயமாக இந்த தொகுதி வளம் பெறுவதற்காக பேசுவதற்கு நான் செல்ல இருக்கிறேன். ஆனால் உங்களது பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் தாமரைக்கு அள்ளித்தர வேண்டுகிறேன். இதற்கு முன்பாக எவ்வளவோ வாக்குகள் எல்லாம் அளித்து விட்டீர்களே, இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள், மீண்டும் மோடி வருவார், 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 வந்து கொண்டே இருப்பார். நம்முடைய பாரத பிரதமர் மகிழ்ச்சியோடு எழுச்சியோடு நாங்கள் சொல்லுகின்றோம், ஒரு அடி இடம் கூட இல்லாத பிரதமர், ஒரு ஏக்கர் நிலம் கூட இல்லாத பிரதமர், மக்களே தொண்டு மக்களுக்காகவே வாழ்கிறேன் என்று சொல்லுகின்ற பிரதமர் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதை எண்ணி பார்த்து வாக்காளர் பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சிந்தித்து உங்க வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.